مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. தியாகத்தால் உருவான தேசம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் சேர்ந்து அந்த குடும்பத்தோட தியாகத்தால் உருவானதுதான் அந்த தேசம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் மாதிரி எந்த ஒரு மனிதராலையுமே தியாகம் செய்ய இயலாது. ஒரு தனிப்பட்ட குடும்பத்தோட தியாகத்தினால இன்னை வரைக்குமே மனித சமூகம் பயனடைய முடியும் அப்படின்னு நம்ம சொல்ற அளவுக்கு இந்த குடும்பத்தோட தியாகம் இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறைய தியாகம் செஞ்சிருக்காங்க. அதுல சில இதை பார்க்கலாம். முதல் தியாகம், சிலை வணக்கத்துக்கு எதிராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை ஆதர் அவர்கள் ஒரு சிலை செதுக்குபவர். அந்த நாட்டுடைய மன்னன் சிலையை வணங்கக்கூடியவன். இருப்பினும் எந்த ஒரு அச்சமுமே இல்லாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோட நாட்டு மக்களுக்கு ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே அப்படிங்கிறத போதிக்கிறதுக்காக சிலைகள் எல்லாத்தையுமே, சின்ன சிலைகள் எல்லாத்தையுமே உடைத்து பெரிய சிலையோட கழுத்துல கோடாரியை மாட்டி விட்டுட்டாங்க. மக்களுக்கு ஏற்கனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் இதை செஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட வந்து இந்த சிலைகளை யார் உடைச்சாங்கன்னு கேட்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, பெரிய சிலையிடம் கேளுங்கள். அதுக்கு அந்த மக்கள் சொன்னாங்க, சிலைகள் எவ்வாறு உடைக்கும், சிலைகள் எவ்வாறு பேசும்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட எது கேள்வி கேட்கிறாங்க. இதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட பதில் என்னவா இருந்துச்சுன்னா, அப்படியானால் உங்களுடைய தேவைகளையும் ஆசைகளையும் பிரார்த்தனைகளையும் எதற்காக இந்த சிலைகளிடம் கேட்கின்றீர்கள்? ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமேன்னு சொன்னாங்க. இதை கேட்டு கோபமான மன்னன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்புல தூக்கி போட சொன்னான். ஊரே பகையான போதும் உறவுகள் யாரும் துணை இல்லாத நிலையிலும் எந்த ஒரு அச்சமுமே இல்லாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், பொறுப்பேற்றுக் கொள்வதில் அல்லாஹ்வே சிறந்தவன் சொன்னாங்க. இதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்புல போட்டதுக்கு அப்புறமுமே நெருப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை எதுவுமே பண்ணிப்பவனாகவும் அல்லாஹுக்கு அடிபணிந்தவனாகவும் இஸ்லாத்தில் உறுதியுடனாகவும் இருந்தான். மேலும் இணை வைப்பவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இல்லை. இது அல் குர்ஆன் அத்தியாயம் 6 வசனம் 120. மேலும் ஷாக்கிர் அலி அன்ஹுமிர் இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நிச்சயமாக விசுவாசம் கொண்டோரே அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறைப்படி பயப்படுங்கள், மேலும் முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள் அப்படின்னு அல்லாஹுவே சொல்றான். இது அத்தியாயம் 3 வசனம் 102ல இருக்கு. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அடுத்தபடியா நான் யாரையும் நண்பனா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்சது அல்லாஹ் என்ன சொன்னாலும் அந்த கட்டளைய அப்படியே செய்வாங்க. அல்லாஹ் சொல்ற குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான், அப்போ குர்ஆன் வரல, அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானோ அதை முழுமையா ஃபாலோ பண்ணாங்க.